ஜீவா டுடே பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் சமூக ஆய்வாளர் உங்கள் உமாபதி தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா. வணக்கம்.
ponniyinselvan உக்கு 4 பிரிவுகளின் கீழ் விருது கிடைச்சிருக்கு, தேசிய விருது கிடைச்சிருக்கு. மணிரத்னம் அவர்களுக்கு, ஏ.ஆர். ரஹ்மான் அவர்களுக்கு சிறந்த பின்னணி இசை விருது கிடைச்சிருக்கு. ponniyinselvan படம் அவங்க ஒரு வரலாற்று புனைவு, அது உண்மை கிடையாது. இதனால தமிழ்நாடு தேசிய விருதுகள் அப்படிங்கிறப்ப அதுக்கு ஒரு லாபி சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு அழுத்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த ponniyinselvan கிடைத்திருக்கிறத எப்படி பார்க்குறீங்க, தேசிய விருதுகள் வழங்கப்படுவதை?
அதாவது எப்படின்னா, இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா திரைப்படம்ன்றது வேறு. சமீபத்தில் கூட இயக்குனர், இந்திய அளவில் ஒரு முக்கியமான இயக்குனர் பாலா, ஏன்னா அவர் வந்து தேசிய விருது வாங்கினவர், சிறந்த அவர் படங்கள் பல படங்கள் வாங்கியிருக்கு. அவர் ஒரு பாலா திரைப்படங்கள் விமர்சிப்பவர்கள் ஒருத்தர் இருப்பாங்க, இது பண்ணுவாங்க, அது பண்ணால் கூட ஒரு வார்த்தை, அருமையான வார்த்தையை சொன்னாப்புல, திரைப்படத்திற்கு மொழியே கிடையாது, உலகம் பூரா திரைப்படத்திற்கு மொழியே கிடையாது, அது ஒரே மொழி தான், திரைமொழின்றது தனி, அதில் ஜாதி, மதம், இனம், மொழி, தேசம் எல்லாத்தையும் கடந்தது தான் திரைப்படம், திரைமொழின்றது அது மாதிரின்னு சொல்லி பாலா ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவார்த்தையாக சொன்னார்.
தேசம் எதுவும் கிடையாது, திரைமொழி தனி.
அதை தான் உண்மையும் கூட. ஏன்னா ஸோ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நம்ம மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா அம்மாச்சின்னுவாங்க, அம்மாவை பார்த்தது அம்மாச்சி, அப்பா பார்த்தது அப்பத்தா அப்படின்வாங்க. இங்கே வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஆயான்னுவாங்க. ஏன்னா இது மாதிரி ஒருத்தர் இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு இயக்குனர் வந்து என்னென்னா, இப்போ இது சின்ன பிள்ளையில சோறு ஊட்டும் போது அவங்க ஆயா சொல்லி கொடுத்த கதையை மைண்டில் வச்சுட்டு இதுதான் நம்மளுடைய வரலாறுன்னு வச்சு ஒரு படத்தை எடுத்திருக்காரு. தங்கலான்னு சொல்லி தங்கம் இருக்குது, அது இருக்குது அப்படின்னு ஆயா சோறு ஊட்டும் போது சொன்ன கதையை உண்மைன்னு நம்பி ஒரு வரலாறுன்னு நினச்சி எடுத்திருக்காப்புல. இதே மாதிரி மணிரத்னத்தோடைய அப்பத்தாவோ யாரோ, அவங்க அப்பத்தான்லாம் சொல்ல மாட்டாங்க, பிராமணர்கள் வந்து வேறு பேர் சொல்லுவாங்க பாட்டிகளுக்கு. அவங்க சோறு ஊட்டினாங்களா என்னன்னு தெரில. இவருக்கு சோறு ஊட்டி கதை சொல்கிறதுக்கு முன்னாடி கல்கிக்கு அவங்க ஆயா சோறு ஊட்டி இருக்கும்ல சின்ன பிள்ளையில, கல்கி இறந்தே ரொம்ப வருஷம் ஆச்சு. அவருக்கு சின்ன பிள்ளையில ஒரு அவங்க ஆயா சோறு ஊட்டின கதை தான் இந்த இது ponniyinselvan. புரியுதா உங்களுக்கு? எப்படி இவருக்கு சோறு ஊட்டி தங்க எடுக்கிற தங்கலான்னு கதை வந்துச்சோ, அதுக்கு முன்னாடி அவர் 100 வருஷத்துக்கு முன்னாடி சோறு ஊட்டப்பட்ட ஆயா சோறு ஊட்டினால் தான் யார் கல்கி. அவர் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, கல்கியோடைய ஒரு திட்டமிட்ட சதி வரலாறு தான் வந்து ponniyinselvan.
ponniyinselvan.
பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கலாம். இப்போ நம்ம இதில்
ஆனால் அந்த கதை பயங்கர ஃபேமஸ்ல, நாவலாக ரொம்ப ஃபேமஸ்ல கதை.
அது இருக்குங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இங்கே பல உணவுகள் குழந்தைகளுக்கே கொடுக்கக்கூடாதுன்றான்.
ம்
அஜினோமோட்டோச்சுன்னா 60 வயசோடு வாழ முடியாது அப்படின்றாங்க. சரியா? ஆனால் அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பிரியாணி தெரு தெருக்கு பிரியாணி கடை வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு அதிகாரி, இப்போ சமீபத்தில் பிரபலமான அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர், அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அதிகாரி, யூடியூப்லலாம் பார்த்துருப்பீங்க, அங்கங்கே ரைடு பண்ணி பழைய சிக்கனை வச்சுருக்கான், ஆந்திராலேருந்து ஊசின மாட்டுக்கறியை வச்சுருக்கான்றான். அதில் தான் பிரியாணியை வாங்கி விரும்பி நைட்டு மிட் நைட்லலாம் பல கடைகளை போய் சாப்பிட்றாங்க. எல்லா கடையும் நம்ம சொல்ல, பிரபலமான கடைகள் கூட சீல் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் அது நல்லதுன்றீங்களா? பிரியாணி டேஸ்ட்டாக இருந்தால் நல்லது நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு அர்த்தமா? அந்த மாதிரி தான் நீங்கள் ponniyinselvan பல பேர் படிச்சிருக்கலாம், இன்ட்ரெஸ்டிங்கான கதையாக இருக்கலாம். எப்போவுமே நீங்கள் வந்து பிரிட்டனில் வந்து ஒரு குழந்தைகளுக்கான ஒரு கதை இருக்குது. நாங்கள் படிக்கும்போது வந்து நர்சரி ஸ்கூலில் இருந்தது த பைடு பைப்பர் அப்படின்னு சொல்லி ஒரு கதை. அதில் இதே மாதிரி தான். எப்படின்னா, ஒருத்தன் வந்து ஏதோ காசோ ஏதோ கேட்பான், அவன் பெரியவங்ககிட்ட கொடுக்க மாட்டாங்க. அவன் இந்த பைடு பைப்பர் கேள்விப்பட்டீங்களா? ஒரு இது மாதிரி பெருசாக இருக்கும், ஒரு பைப் வச்சு ஊதிக்கிட்டே வருவாங்க.
ம் ம் பேக்.
பேக் பைப்பர் விஸ்கியில் இருக்கும், அந்த ஃபோட்டோ இருக்கும், பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த பைடு பைப்பர்னு ஒரு கதையில் என்ன பார்த்தோன்னா, அவன் என்ன பண்ணுவான், இந்த மாதிரி பெரியவங்கெல்லாம் மதிக்க மாட்டாங்க, காசு தர மாட்டாங்கன்னு ஏதாவது சொல்லி அந்த இசையை வாசிச்சானா குழந்தைகள் வந்து ஈர்ப்பாயிரும்.
ஆமாம் ஆமாம், கடலுக்கு கூட்டிகிட்டு போயிடுவானு.
உடனே அந்த குழந்தைகளை பூரா வாசிச்சோன்னா ஸ்கூல் விட்டு வர குழந்தை பூரா அது பின்னாடியே போய் ஒரு உச்சி மலை கொண்டு போய் நூற்றுக்கணக்கான குழந்தைகளை கடத்தி வச்சுட்டு காசு கேட்பான். அப்புறம் போய் அவனை போய் மீட்டு வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கதை வரும். அந்த மாதிரி அழிவு சக்திகள், தீய சக்திகள் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். இப்போ வீடியோ கேம் மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கா, எல்லாமே பார்க்குறாங்க, விளாடுறாங்க.
ஆமாம், குழந்தைகளுக்கு கெட்டது தானே அது.
ஸோ அது நல்லதா? அப்போ வந்து நீங்கள் வந்து ponniyinselvan நல்லதா பரபரப்பாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரபரப்பாக இருக்குது, நல்ல கதை, நல்ல ரைட்டிங் ஸ்டைல், அதெல்லாம் ஓகே. ஆனால் அது வந்து ஒரு விஷக்கிருமி அப்படின்றத நீங்கள் மறந்துடக்கூடாது. வீடியோ கேம் மாதிரி தான் அந்த காலத்து வீடியோ கேம் அது. இந்த பப்ஜி கிப்ஜிலாம் தடை பண்ண சொன்னாங்க பாருங்கள், அந்த மாதிரியான ஒரு எழுத்தில் ஒரு பப்ஜி தான் இது,
ம் ம்
அந்த ponniyinselvan. அவங்க ஆயா சொன்ன கதையை திரிச்சு, அதை வந்து திரித்து நீங்கள் ஒரு கதையாக எழுதியிருந்தால் பரவாயில்ல, வாழ்ந்த மன்னர்கள் பேரெல்லாம் அதில் கோர்த்து, ராஜராஜ சோழன் பேர், சோழமாதேவி பேர், அந்த இதெல்லாம் சேர்த்து கற்பனையை உள்ளே புகுத்தி அந்த வரலாறே திரித்து விட்ட பெருமை யாரை சேரும்னா கல்கியை சரி. ஏன்னு கேட்டால் அந்த ராஜராஜ சோழனுடைய அண்ணனை கொன்றது பிராமணர்கள்.
ஆதித்த கரிகாலன்.
ஆதித்த கரிகாலனை கொன்னது பிராமணர்கள் என்பதற்காக மட்டுமே அதை திரித்து வரலாற்றில் கல்வெட்டில் இருக்கக்கூடியதை ஒன்றும் செய்ய முடியாமல் திருவள்ளரைன்னு ஒரு இடத்துல கல்வெட்டே இருக்குது, இன்னும் இருக்குது. என்ன அந்த கல்வெட்டில் வெள்ளையடிச்சு வச்சுருந்தாங்க இந்த கூமுட்டைங்க, யார் அந்த கோயிலை பாதுகாக்கிறவன், அது என்னன்னே தெரியாமல் அது இப்போ வந்து கவனம் பெற்று இப்போ அது பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது திருவள்ளரைன்னு ஒரு கோயில் திருச்சி பக்கத்தில்.
ம்
ஸோ அந்த கல்வெட்டை நீக்க முடியாது, இப்போ வரலாறை நீக்க முடியாதுன்னொடனே இந்த கல்கி என்ன பண்ணுறாப்புல, திரித்து ஒரு வரலாறை திரித்து பிராமணர்களை அதுலேருந்து தூக்கணும், அந்த கொலை சதியிலேருந்து பிராமணர்களை தூக்கணும். அது ஏதோ பாண்டியர்களுடைய பாண்டிய நாட்டை சேர்ந்த சிலர் வந்து பழிவாங்க கொன்னுட்டான். பாண்டியர்கள் பழிவாங்க கொன்னது தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆதித்த கரிகாலனை தலையை தூக்குனது பாண்டியர்களோட ஆட்கள் தான், சரியா?
ம்
ஏன்னா பாண்டிய மன்னனை தலையை வெட்டினவன் ஆதித்த கரிகாலன். அவனை பழிக்கு பழி வாங்கணும்னா அவன் மண்டபத்திலே வச்சு அவனுடைய சாம்ராஜ்யத்தில் அவனுடைய அப்பா வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அரண்மனையிலே வச்சு அவன் தலையை தூக்குனவன் பாண்டியன். அந்த அளவுக்கு பாண்டிய மன்னர்கள் உளவு பிரிவுலேயும் இதுலேயும் வீரம் மிகுந்தவர்கள். அதை வந்து இருந்து சதி வேலை செய்து முடித்து கொடுத்தவர்கள் யாருன்னா இந்த மூன்று பிராமணர்கள்.
ம்
அந்த பேர் இருக்குது, நம்ம பொய் சொல்லலை, அந்த பேர் இருக்குது. அதுக்காக பிராமணர்கள் எல்லாம் தவறானவர்கள் நம்ம சொல்ல வரல. இல்லை அங்கே ராஜராஜ சோழனோட ராஜேந்திர சோழனோட பிற்காலத்தில் சோழர்களோட இருந்த பிராமணர்கள் பூரா தவறானவன் நம்ம சொல்ல வரல. அந்த மூன்று பேர் எல்லா ஜாதியிலையும் எல்லா மதத்திலையும் எல்லா இனத்திலையும் எல்லா மொழியிலையும் திருடர் கெட்டவனு இருப்பான்றதுக்கு இது ஒரு உதாரணம்.
நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான்.
ஆனால் அந்த பேரே இருக்கக்கூடாதுன்னு செய்வதற்காக எழுதப்பட்ட கதை தான் கல்கியோட ponniyinselvan, ரைட்டா? ஸோ இப்போ இன்றைக்கி இவங்க விருது கொடுக்குறாங்கன்றப்ப நீங்கள் தெரிஞ்சுக்கணும் எப்படி அப்படின்ட்டு. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரியார் சொன்ன ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் ஒரு திராவிட சிசு அப்படின்றதுனால உங்களுக்கு இல்லைங்க, நீங்கள் வந்து இப்போ அதாவது எப்படின்னா நீங்கள் கடவுள் இல்லை அப்படின்ற ஒரு இதை பின்பற்ற, நானும் பெரியாரை பின்பற்றுவேன் தான், நீங்களும் பெரியார் பின்பற்றலாம்.
நீங்க
ஆனால் எனக்கு வேறு ஒரு ட்ராக் இருக்குது, உங்களுக்கு ஒரு ட்ராக் இருக்குல்ல.
ம்
ஸோ அதுபடி பார்த்தா பெரியார் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்னென்னா, இவன் எதை வேணான்னு சொல்கிறானோ
அதை யோசிச்சு பாரு.
அதை யோசிச்சு அதை தான் நீ செய்யணும். அவன் இது நல்லா இருக்குது செய்யுன்னு சொன்னான்னு நீ அதை செய்யாத.
ம்
பிராமணன் எதை நோக்கி இவாளுக்கு ஓட்டு போட்டால் நல்லா இருக்கும், இவன் நல்லாவான்னு சொல்கிறான்னா அவனுக்கு போடாத.
ம்
இவன் பயங்கரமான ஆள், இவனுக்கு போடாதன்னு சொன்னால் அதுக்கு போடு, அதுதான் உனக்கு நல்லதுன்னு சொல்லி பெரியார் சொன்னார்ல.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதுலேயும் நீங்கள் வந்து அவன் ஒருத்தனுக்கு விருது கொடுக்குறானாலே, மத்திய அரசில் பாஜக அரசில் ஒருத்தருக்கு விருது கொடுக்குறான், அது மணிரத்னத்துக்கு விருது கொடுக்குறான்னாலே அது வந்து டுபாகூர்னு நீங்கள் கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கணும்.
ம்
ஆனால் இது வந்து நம்ம வந்து திரைப்படத்தை வந்து உலக மொழியாகத்தான் பார்த்து கொண்டிருந்தோம். அதை திரித்ததில் வந்து சில பேர் வந்து முக்கியமானவர்கள். திரைப்படத்தில் நஞ்சை புகுத்துன மாதிரி ஜாதி மதத்தை இனத்தை மொழியை புகுத்தின ஒரு 4-5 பேர் இருக்கான் தமிழ்நாட்டில்.
ம்
ஏன்னா அதில் ஒரு பிரதானமான தானை தலைவன் யாருன்னா மணி ரத்னம். இந்த மணிரத்னம் வந்து முதல்லலாம் நல்லா தான் இருந்தாப்புல ஆரம்ப காலகட்டத்தில்.
அது பகல் நிலவு, இதய கீதமா, அது உதய கீதமா, உதய
இதே உதயகீதம்லாம் அவர் படம் இல்லை,
இல்லை ஒரு மோகனை வச்சு ஏதோ ஒரு படம், கோவி செழியன் ப்ரொடக்ஷன், ஆமாம், இதய கோவிலா?
இதய கோயில், இதய கோயில், இதய கோவில், அதெல்லாம் அந்த மணிரத்னம் வேறங்க.
ம்.
அந்த மணிரத்னம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞனுங்க, ஒரு கலை சிற்பிங்க. அக்கினி நட்சத்திரம், நீங்கள் வந்து மௌனராகம், இதெல்லாம் அந்த மணிரத்னம் வேற.
மௌனராகம்.
வயசாக ஆக என்ன ஆகுதுன்னா அந்த ஜாதி மேலே இருக்கிற பற்றுதல், நம்மளுடைய பாரம்பரியத்து, அவங்களுடைய பாரம்பரியத்தில் இருக்க பற்று, நம்ம ஆட்களே குறை சொல்கிறாங்களா, நம்ம இந்த சினிஃபீல்டில் இருந்துக்கிட்டு நம்ம இப்படி ஒரு படம் எடுக்கலைன்னா என்ன அப்படின்றது, அது பிற்காலத்தில் மார்க்கெட் போன காலகட்டத்தில் ஏதோ ஒரு கதையை வச்சு எடுத்திருக்காப்புல வச்சுங்களேன்.
ம்
ஆனால் அது கூட மணிரத்னம் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இது எழுதுனது யார் அப்படின்னா கல்கி. கல்கி ஆயா சொன்ன கதை, மணிரத்னம் ஆயா சொன்ன கதை இல்லை அது.
ம் ம்
கல்கி ஆயா சோறு ஊட்டும் போது சொன்ன கதையை உண்மைன்னு நம்பி கல்கி புஸ்தகம் எழுதி விற்றுட்டு போயிட்டாப்புல. அவங்க ஆயா சொன்ன கதையை இந்த புக்கமான்றதை இவர் வந்து ponniyinselvan ஆக எடுத்து விக்ரமை போய் பாவங்க.
ம்
விக்ரம் நல்ல நடிகர், நல்ல கலைஞர் என்பதுக்காக ஆளாளுக்கு எடுத்து கத்தி சண்டை போடுறாங்க பாருங்க.
ம்
மணிரத்னம் அதே விக்ரம் எடுத்து கொண்டு போய் மெண்டல் மாதிரி அலைய விட்டு அவளுக்காகத்தான் அப்படின்னு சொல்லி எங்கே போய் மகாராஷ்டிராவில் போய் இவளுக்காக வாழ்றான் அப்படின்னு மெண்டலாக அந்த பாவப்பட்ட ஒரு மாபெரும் கலைஞனை மெண்டலாக்கி விட்டது மணிரத்னம் ஒரு பக்கம்.
ம் ம்.
இந்த பக்கம் இன்னும் சோழ மன்னன் சொல்லி நடிக்க விட்டு கடைசியில் கொண்டு மெண்டலாக்கி விட்டது மணிரத்னம்.
ஒரு சோழ மன்னனை, அதுவும் ஒரு சோழ மன்னன்.
இன்னொரு பக்கம் தங்கலான்ற பேரில் தங்கம் எடுக்க போகிறான்னு சொல்லி 2 வருஷம் சாப்பாடு போடாமல் நெஞ்சு வலி வந்து விக்ரமுக்கு நாசமாக்குனது நம்ம அறிவுக்கடல் ரஞ்சித்.
விக்ரம் நடிப்பு பயங்கரமாக இருக்கு படத்தில்.
இருக்குது. அதுதான் நடிப்பு வேஸ்ட்டாக போச்சாங்க. இப்படி வந்து 2 எக்ஸ்ட்ரீமில் நீங்கள் எது வந்து திரைப்படமாக தான் பார்க்கணும், இப்போ நம்ம பார்க்குறோமே தவிர ஜாதி மதம் இனம் வழியாக பார்க்கணும்.
ம்
மணிரத்னம் பங்கு கொண்டு போய் நாசப்படுத்தி விட்டாப்புல. புரியுதா உங்களுக்கு? இது இந்த வடிவேல் காமெடியில் சொல்லுவேன் தெரியுமா, வந்து கேட்கும்போது பொண்ணு பார்க்க வரோம், அப்புறம் என்னென்ன இந்த மாதிரி இதாயிடுச்சு, பண்ணையார் என்னைய, ஐயோ சரிம்மா பரவாயில்ல, அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்பான்.
ம்.
இல்லை பண்ணையாரோட நான் இருந்ததை வேலைக்காரன் பார்த்துட்டான், சரி சரி தோட்டத்தில் ஒதுங்கினோம், அப்புறம் நான் தோட்டத்துக்காரன்னு பார்த்துட்டான், அப்புறம் இப்படி போயிட்டே இருக்கும்போது எப்படி அந்த காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி விக்ரம நல்ல நடிகன் என்பதற்காக ஒரு பக்கம் மணிரத்னம் சிதைத்து சின்னாபின்னமாக்கி, இவன் அடுத்தடுத்து பாலான்ற ஒருத்தன் வந்து ஐயன் ஒரு படத்தில் வந்து குரங்கு மாதிரி ஆக்கி விட்டு இது பண்ணி அதே வடிவேல் காமெடியை தான் நம்ம பார்க்குறதா இருக்கு.
இடையில இந்த சங்கர் வேற ஐயின்னு ஒரு படத்தில் போட்டு அவனை போட்டு இவன் நல்லா நடிப்பாங்கிற ஒரே கருத்துக்காக மாப்பிள்ள நான் கொஞ்சம் அடிச்சு அனுப்புறேன், நீ கொஞ்சம் அடிச்சு அனுப்பு.
போ காரணத்துக்கே இவனை ஆமாம் நீ கொஞ்சம் அடித்து அனுப்பு, ரொம்ப எந்த வேஷம் போட்டாலும் தாங்க வேண்டாம், எப்படி வேணாலும் நீ 6 மாதம் பட்னியாக கிடக்க சொன்னாலும் இருப்பார் அப்படின்னு சொல்லி விக்ரம் உண்மையிலே பாவம் மிகப்பெரிய கலைஞன்னு விக்ரம் அப்படி போட்டு அடித்து ஆளாளுக்கு அடித்து முட்டு சந்தில் விட்டாங்க. விட்டால் அப்புறம் கடைசியில் பார்த்தா தங்கலான் விடுவாப்லையா, தங்கலான் பிடிச்சி தங்கம் எடுக்க கூட்டு போய் 4 வருஷம் அந்த இதில் சொல்ல இல்லை, உன் பேருன்னா தீப்பொறி திரும்புவோம்மா உரசி பிடிச்சி உரசி எங்கேயோ தீ வரல அப்படின்ற ரேஞ்சுக்கு பாரஞ்சித்து கூப்பிட்டு போய் 3 வருஷம் வச்சு செஞ்சு இன்னும் தங்கமே வரல, 3 வருஷமாக போட்டு உரசணும்னு சொல்லி இவங்களா கிராஃபிக்ஸில் தங்கத்தை போட்டு தங்கலான்னு ஒன்று போட்ட மாதிரி ரஞ்சித்தோட வாழ்க்கையை நான் இது இவரோட விக்ரமோட வாழ்க்கையை நாசப்பட்டு அப்படி இருக்கும்போது ஆள் ஆளுக்கு கொண்டு போய் தங்கலானை பிடிச்சி தங்கம் உரசி எடுத்த மாதிரி கதையில் மணிரத்னம் கூப்பிட்டு போய் மராத்தியில் கூப்பிட்டு போய் அவளுக்காகத்தான் அவளுக்காகத்தான் குதிரையில் மெண்டல் மாதிரி கற்ற விட்டு இதாயிடுச்சு.
ம். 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 விக்ரம். ம்.
அந்த படத்தில் விருது கொடுக்க வேண்டியது யாருக்கு அப்படின்னா ஒளிப்பதிவாளர்.
ம்.
ஒளிப்பதிவாளர்கள் 2 பேருக்குமே கொடுக்கணும்.
ம். ம்.
பெஸ்ட்டு கேமரா ஒர்க்கு, அந்த குதிரையில் சுற்றுவாப்பில் அந்த ஒரு ஷாட்டுக்கே அவருக்கு கொடுக்கலாம்.
ம்.
அது வந்து ஆங்கில படங்களுக்கு இணையான ஒரு காட்சி.
ம். ம்.
அது குதிரையில் சுற்றிக்கிட்டே பேசிக்கிட்டு இருப்பாப்புல டைலாக்கு.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அந்த ஒரு டைலாக்காக விக்ரமுக்கும் விருது கொடுக்கலாம். ஒரே டேக்கில் அந்த ஆக்டிங்கோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷனோட. ஆனால் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா 10 ஹீரோ இருக்கிறதுனால விட்டுருங்க. ஸோ அந்த இதில் வந்து இப்போ தொடர்ந்து இவர்கள் வந்து என்னென்னா வரலாற்று திரிப்பு வேலைகளையும், வரலாற்றில் கல்வெட்டுகள் இன்னும் இருக்குது. வரலாறு நம்மளாக சொல்கிறது கிடையாது, வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறது கிடையாது. வரலாற்று ஆய்வாளர்கள் கல்வெட்டுகளையும் இருக்கிற ஆவணங்களையும் பல காலங்களாக அந்த ஒரு விஷயத்துக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து ஏன்னா சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குது. குடவாயில் பாலசுப்ரமணியன் ஒருத்தர் இருக்கார்.
ஆமா, ஆமா.
அவர் வந்து நான் சந்தித்தப்போ 2017 சந்திக்கும்போது அவர் வந்து தன் வாழ்நாளை முழுவதும் பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டை படிப்பதற்கும் அதை வந்து எழுத்துக்களாக்கி அதை ஒரு புத்தகம் விட்டுருக்காரு. 600 பக்கமாக 700 பக்கமாக மிகப்பெரிய ஒரு புத்தகம். அது இல்லாத விஷயங்களே கிடையாது. அப்படிப்பட்ட ஆய்வாளர்கள் ஒன்று எழுதுனா இவங்க வந்து பிராமணன் இல்லை, அவன் கொன்னது வேற பாண்டியன், இவனா கதையை திரிச்சு அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும்
அது ஆபத்தூதிகள் ஏதோ ஒன்று சொல்லி போய் மதுரைக்காரன் தான்டா மோசமானவன் அப்படின்ட்டு முடிச்சிட்டாங்க.
என்னமோ ஒன்று சொல்லி யாரோ ஒரு அறமண்டல் அப்படி இல்லை, அந்த அந்த மெண்டல் ஒருத்தர் இருக்காங்க, அவன் வரலாறு திரிபாளர் ஒருத்தர் இருக்கான். யார் இந்த இப்போ பெரிய எழுத்தாளர்னு வாங்க அவங்க. இப்போ பேர் நல்ல பேருங்க, கன்னியா நாகர்கோயில்காரன் ஒருத்தன் பெரிய எழுத்தாளர்னு வாங்க.
ம்.
இந்த படத்துக்கு வசனம் ஜெயமோகன்.
ஜெயமோகனை சொல்கிறேன். ம்.
ஜெயமோகன் போன்ற வந்து அறமெண்டல் ஜெயமோகன்லாம் போயிட்டு இருக்கும்போதே ரோடு இது அதாவது இது சொல்லுவாங்க இல்லை, இப்போ கவுண்டர் பண்ணி சொல்கிற மாதிரி தான். ஆனால் மண்டை எது இது எதுனே தெரில நீலாம் பேசுறியான்ற மாதிரி போயிட்டே இருக்கும்போது ரோடு எது காடு எதுனே தெரியாது அந்த ஆளுக்கு.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் ஜெயமோகன். ஜெயமோகன் மாதிரி வரலாற்று திருப்புவாதியை நீங்கள் பார்க்கவே முடியாது. திடீர்னு ராஜஸ்தானை புகழ்ந்து பேசுவாப்புல.
ம். தமிழனுக்கு எதுவுமே இல்லைங்கிற மாதிரி அது எதையாவது ஒன்று எதில்
இல்லை வரலாறே கிடையாது ராஜஸ்தானுக்குன்னா நீ போய் ராஜஸ்தானில் போய் நல்லா வாயில் ஏதாவது பண்ண வேண்டியதானே. என்ன மயிருக்கு வந்து மணிரத்னம் வந்தோடனே ராஜஸ்தானில் நல்ல வரலாறு.
இல்லை. அவர் ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர் தானே விஜயபாரத்.
அவன் மெண்டலுங்க, அவன் ஒரு சைக்கோமங்க, சைக்கோ எழுத்தாளங்க. அவனை வச்சு கதை எழுதி என்னத்தையும் ஒன்று இவங்களாம் திரிச்சு பாண்டிய நாட்டை சேர்ந்தவர்கள் வந்து கொன்னாங்க. பாண்டிய நாட்டுக்காரன் தான்டா கொன்னான், வரலாறே சொல்லுது, கல்வெட்டில் இருக்குது. பாண்டிய மன்னர்களை பாண்டிய மன்னனை கொண்டு வந்ததற்கு பழி வாங்குவதற்காக தான் இந்த ஆதித்த கரிகாலன் கொல்லப்பட்டான்றது வரலாறு கல்வெட்டு. அதை காட்டி கொடுத்தவன் இதை பண்ணவன் யாருன்னா 3 பிராமணர்கள், அவர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள் ராஜராஜ சோழன் பின்னாடி வந்ததுக்கப்புறம் அப்படின்றது வரலாற்று கல்வெட்டில் இருக்குது. ஏன்னா சோழ வந்தான்னு ஒரு ஊர் இருக்குது இன்னும், அது நீங்கள் எந்த வரலாறுலையும் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆமாம்.
சோழ வந்தான்ல சோழ நாட்டிலிருந்து வந்தவன்றது தான் சோழ வந்தான். அங்கே தான் இவர்களுடைய பிராமணர்களுடைய அந்த அங்கேருந்து நாடு கடத்தப்பட்டவர்களே தங்க வச்சான் பாண்டியன், இடம் கொடுத்து.
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஸோ வரலாற்றுலையும் கல்வெட்டுலையும் இல்லதை மாற்றிக்கிட்டு இவன் பார்த்தா இவன் கதை எடுக்கிறேன்னு சொல்லி வரலாற்று கதையை எதுக்கு நீ எடுக்கிற? உங்கள் அப்பத்தா கதையை வச்சு எடுக்க வேண்டியதா நீ? எதுக்கு பேர் ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் பேர் வைக்கிற?
இல்லை, அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏற்கனவே அது மக்கள்கிட்ட புகழ்பெற்ற நாவல் தானே, அதை நான் எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க.
அதாவது அவன் அதாவது ஏற்கனவே ஒரு திரிப்புவாதி திரிச்சு வச்சதை இவங்க அந்த அனல் குறையாமல் காப்பாற்றுறவன் தான் மணிரத்னம்.
இந்த வரலாற்றை அப்படியே கடத்திக்கிட்டே இருக்காங்க தமிழர் மத்தியில்.
ஆமாம், அந்த பொய்யான வரலாறை கடத்தி கடத்தி கடத்தி.
இப்போ தேசிய விருது கொடுத்தவங்களுக்கு இந்த நோக்கம் இருக்குமா?
ஆமாம், அந்த நோக்கம் இல்லாமல் அவங்க எதுக்கு தேசிய விருது கொடுக்குறான்?
ஓ, அப்போ தமிழர் வரலாறு.
என்ன வரலாறு? இப்போ ராஜராஜ சோழன் மேலே அவங்களுக்கு பெரிய புடுங்குற பாசம் வந்துருச்சு. புஸ்தகத்தில் வரலாறுலேயே சிபிஎஸ்சி சிலபஸில் விட்டே தூக்கி விட்டான். தூக்கி விட்டு ராஜராஜ சோழன் படத்துக்கு விருது கொடுக்குறான். ஏன்னா இது வந்து திருப்பி வரலாறு, திரித்து விட்ட வரலாறு. அவன் அதான் நான் சொன்னேன்ல முதல்ல, பெரியார் சொல்கிறாரு, இவன் இது வேணான்னு சொன்னான்னா அதை நீ செய்ய, அதான் உனக்கு நல்லது அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி அவன் வேணுன்றது நமக்கு வேணான்னு அர்த்தம். இதுதான் அவர் சொல்லியிருக்காரு, அதுதான் உண்மை.
ம்
அவர்கள்லாம் மகான்கள் 60 வருஷம் 70 வருஷத்துக்கு முன்னாடியே இவன் எதை தான் செய்வாங்க அப்படின்றத எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க பெரியார் போன்றவர்கள். ஸோ அதுதான் இன்றைக்கி வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம் ம்
புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கிறத வச்சுட்டு நம்ம கொண்டாடுறோம், இவங்களுக்கு விருது கொடுத்துட்டான்ற பெரிய டுபாக்கூர். ஏஆர் ரஹ்மானுக்கு விருது கொடுத்ததை வந்து இந்த கும்பலோட சேர்ந்ததுனால அதையும் பாராட்ட முடியாது இந்த படத்துக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா ஒரு ஆஸ்கர் விருது வாங்கினதுக்கப்புறம் தேசிய விருதுலாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? சைக்கிள் சூப்பராக ஓட்டுறாரே அப்படின்னா அவன் பென்ஸ் BMW ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
அவர் அவர் தான் அங்கே போய் அவர் தமிழில் பேசினார். ஏ ரஹ்மானுடைய பெருமை அங்கே அரங்கில் போய் எல்லா புகழும் இறைவனுக்கு என்ன தமிழில் பேசினார்.
இல்லை, அது அந்த ஏஆர் ரஹ்மான் வேற. இது வந்து இல்லை போல ஏன் அது ரைட்டுங்க. அது வந்து ஏஆர் ரஹ்மானோடைய ஸ்டேட்டஸ்ன்றது ஏஆர் ரஹ்மான் எதற்கும் அடிமையாகக்கூடிய ஆள் கிடையாதுங்க, அப்படி கிடையாது. ஆனால் என்னன்னா, மணிரத்னம் தன்னுடைய குரு தனக்கு முதல் பட வாய்ப்பை கொடுத்ததுனால சரி நம்ம குரு ஆசைப்படுறாரு.
ம்
இந்த சாக போகிற கிழவிகள் அல்வா கேட்க தெரியுமா? பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ம் ம் ம்.
அந்த காலத்தில் ஒரு 80-90 வயசுல எப்படி படுத்த படுக்கையாக கிடக்கு சாக போகிற பேரன் பேத்தியை பார்க்கணுங்க. பார்க்கும்போது என்ன ஆகும்னா, என்ன என்ன என்னத்தா வேணும் அப்படின்னு கேட்டேன்னா, பால்கோவா வேணும், அல்வா வேணும்னு கேட்கும். 80கள் 70கள்.
கடைசி காலத்தில்.
சரி, இது இப்போ இதுக்கு ஏற்கனவே பல நோய்கள் இருக்குது, அல்வா அல்வா கொடுத்தா டொப்புன்னு போயிருமே அப்படின்னா பரவாயில்ல, கடைசியில் ஆசைப்பட்டுருச்சு அப்படின்ற ஏதாவது ஒரு பேரன் அல்வா வாங்கிட்டு வந்து வாயில் திணிப்பாங்க, மூச்சடைச்சு செத்து போயிடும்.
ம்
அந்த மாதிரி ஏஆர் ரஹ்மான் வந்து காலம் போன கடைசியில் நம்ம தலைவன் ஒரு படம் பண்ணுறாரு, நம்ம படத்தில் அறிமுகப்படுத்தப்படுறாரு. அவர் ஏதோ பொய் கதையோ டுபாக்கூர் கதையோ எடுக்கிறாரு, ஆசைப்படுறாரு, நம்ம போய் இசையமைப்போன்னு இசையமைச்சிருப்பாப்லே தவிர ஏஆர் ரஹ்மான் மித்தபடி அந்த கதையோட உண்மைத்தன்மையவோ இல்லை அதை இது பண்ணியோ அவர் பண்ணியிருக்க மாட்டார்.
ம் ம் ம்
புரியுதா உங்களுக்கு? ஏஆர் ரஹ்மான் சரி நமக்கு இன்னும் அறிமுகப்படுத்தியவர் ஒரு படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு, நீண்ட காலம் ரொம்ப நாள் ஆசைப்படுறாரு, அந்த கிழவிக்கு அல்வா கொடுத்த கதை தான், சரி நம்ம ஒரு மியூசிக்கை போட்டு விடுவோம்னு சொல்லி போட்டு விட்ருக்காரு.
அப்படிதான் பார்க்குறீங்க. அப்புறம் இந்த தேசிய விருதுகளை சொல்லும்போது கடுமையான வயலன்ஸை போதிச்ச படங்களுக்கெல்லாம் இப்போ கேஜிஎஃப்லாம் அவ்வளோ வயலன்ஸு, மது பழக்கம்னு எல்லா இம்மாரல் ஆக்டிவிட்டீஸையும் ஊக்குவிச்ச படத்துக்கெல்லாம் நேஷனல் அவார்டு கிடைக்குங்கிற மாதிரியான ஒரு
ஆமாம், ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணணும்லங்க. உங்கள் ஓட்டை மட்டும் வாங்கினா அப்படிங்க ஜெயிக்க முடியும்?
ம் ம்
பிராமணர்களுக்கு இங்கே ஓட்டே கிடையாது. அதிகார வர்க்கத்தில் இருக்க பிராமணர்களை வந்து ஆசுவாசப்படுத்தணும், அமைதி அமைதி வாங்க உங்களுக்கு நான் பண்ணுறேன்னு.
ம் ம்
அதே நேரத்தில் அட்டகாசம் பண்ணுறவனு வேணும்ல, ஓட்டு போடுறவன் தானே, கேஜிஎஃப் பார்க்குறவன் தானே ஓட்டு போடுவான்.
அந்த விசில் அடிக்கிற கூட்டம் தான்.
ஆமாம், அவனுக்கு ஒரு விருதை கொடுத்து விட்டிங்கன்னா ரெண்டும் பேலன்ஸ் ஆயிரும்.
பீச் ரக்கி பாய்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்படி பேலன்ஸ் பண்ணி கொடுக்குறது தான் மத்திய அரசுடைய, பாஜக அரசுடைய ஒரு இது.
ஓ, அப்போ அரசு தலையீடு இருக்குதுல்ல, கவர்மெண்ட் தலையிடாமல் அட்டாரமிஸாக கிடையாது.
ஏங்க அப்புறம் என்னங்க, ஏன்னா அம்பானி கம்பெனில அங்கே விருது தராங்க, அரசு தானங்க விருது கொடுக்குறீங்க. புதுசாலாம் கேள்வி கேட்பீங்களே ஜீவா.
இல்லை, கட்சிக்கு அப்பாற்பட்டு செயல்படாதா அவங்க?
ஏங்க அதென்ன அம்பானி அதானி கம்பெனிலேருந்து தாங்க தேசிய விருது கொடுக்குறாங்க? கவர்மெண்ட் தானேங்க கொடுக்குறது, அதில் அமைச்சர்கள் தானேங்க இருக்காங்க, அதில் எம்பிக்கள் தானே இருக்காங்க.
ம் ம்
அப்புறம் எப்படி அரசு தாண்டி விருது, அரசு விருது எப்படி அரசு தாண்டாமல் இருக்க முடியும்?
ம் ம்
அவங்க வந்து எல்லாமே வந்து இதுதான்.
ம். அப்போ
நீங்கள் வந்து இப்போ பாக்யராஜ் சார் படத்தை சொல்லார், படிதாண்டா பத்தினிகள் 4 பேரும் சொல்கிறேன்னு இது அதுன்னு வரும்போது அப்புறம் ஏன் உனக்கு அம்மா உன் பொண்டாட்டியை பற்றி தோணலையா?
ஆமாம், அதான் ஜோக்கு. எந்த படம்? விதி அது என்ன, இந்த என்ன படம் அது?
இல்லை இதில்
ஏதோ ஒரு படம் பேர் படத்தில் ஏதோ ஒரு படத்தில்.
அதில் முந்தானை முடிச்சது இதுலேயே ஒரு கேள்வி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து புரிஞ்சு உங்களுக்கு தெரிஞ்ச அந்த மத்திய அரசு பேரை சொல்ல மாட்டீங்களேங்க. நீங்கள் எத்தனையோ திருடர்கள் பேரை சொல்லணும்னா பல திருடர்கள் பேரை சொல்கிறீங்க, மத்திய அரசு சொல்லவே மாட்டீங்க, உங்கள் வாயிலேருந்து வர மாட்டேங்குது.
ம் ம். பாஜக தலையீடு தான் மணிரத்னத்தினுக்கு கொடுத்ததெல்லாம்.
ஏங்க அப்புறம் என்னங்க,
ம்
புரியுதா? அந்த மாதிரி தாங்க அது. அது அவங்க பிளான் போட்டு கொடுத்து யார் அவ யார் என்ன ஏது, இந்த கதையோட சூட்சுமம் என்ன, தமிழர் கதை, ஆனால் தமிழனுக்கு எதிரான கதை.
ம் ம்
இந்த பாதி கூமுட்டைக்கு தெரியாது. ஏன்னா பாண்டிய வரலாறை திரிச்சிருக்கான், சோழ வரலாறை திரிச்சு விட்ருக்கான். சரியா? அதில் வந்து ஒரு பொங்கல் என்ன அக்கார வலசனை ரொம்ப திங்கிறேன்னு சொல்லி ஒருத்தர் சுற்றிட்டே இருப்பான் ஒரு ஐயர், பார்த்தீங்களா?
ம் ம்
அவன் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா கூட இருப்பான், கார்த்திக் கூட.
ம்.
எப்படி வர்றான்? அவனை வயிற்றை தூக்கிட்டு அவனால் நடக்கவே முடியாது. அப்போ தான் சண்டை நடக்கிற இடத்துல பூராமே இருப்பான். புரியுதா? இந்த மாதிரியான புகுத்தல்கள் கேட்டால் படத்தை படமாக பாருங்கன்னுவாங்க, ஆனால் உள்ள விஷத்தை வச்சு விட்ருவாங்க.
படம் படமா இல்லையே, அவன் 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 சில ஆமா.
படமாக இல்லை இருந்தா படமாக படத்தை பார்க்க முடியும்.
ஆ ஆ
படத்தை படமாக பாருன்னா அப்படின்னா படம் படமாக இருந்தால் தானடா படத்தை பார்க்க முடியும்.
ம் ம்
புரியுதா? இது வந்து நீங்கள் அதில் உள்குத்து புகுத்தி உன்னுடைய வாழ்வியலுக்காகவும் உன்னுடைய வருங்காலத்துக்காகவும் நீ கட்சி ஆரம்பிக்கிறதுக்காக படம் பண்ணிங்கன்னா, நீங்கள் அரசியல் பண்ணுறதுக்காகவும் உங்கள் ஜாதிக்காகவும் படம் பண்ணீங்கன்னா ஏன்டா நாங்கள் தான் நான் கிடச்சோம், படம் பார்க்க வந்தோமா இல்லை உன் ஜாதி வரலாறை கேட்க வந்தோமா?
ம் ம் ம்
அதனால் ஒழுங்காக சொன்னீங்கன்னா பரவாயில்ல, என்னத்தையா திருடி நீங்கள்லாம் படம் எடுப்பீங்க, இதை உட்காந்து பார்த்துட்டு நாங்கள் எல்லாம் இது பண்ணிட்டு சொல்லணும். கேட்டால் நாங்கள் பட்ட வலி அப்படின்னு வேதனைன்னு. என்ன வேதனை பட்ட?
அது இருக்கட்டும், அதுக்கு நீ யார், என்ன ரெப்ரசன்டேட்டிவ்? அவன் பட்ட வேதனைக்கு நீ என்ன பண்ண போகிற?
கண்டிப்பாக. இப்போ தேசிய விருதுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தமிழர் எதிர்ப்பு மனநிலை, பிராமின் லாபி, பாஜகவினுடைய ஓட் பாலிடிக்ஸ், இதை வச்சு தான் சினிமா அவார்டுகள் கூட கொடுக்கப்படுது அப்படின்னு. எப்படின்னா இது ஒரு இலக்கியவாதிகளுக்கு விருது கொடுக்கும்போது கூட பல இலக்கியவாதிகள் திருப்பி கொடுத்துட்டாங்க. உங்கள் கவர்மெண்ட் கொடுக்குற விருது வேணான்னு சொல்லி அது ஒரு பிரச்சனையாச்சு. கொடுக்கும்போதெல்லாம் வேணான்லாம் திருப்பிலாம் அவார்டெலாம் கொடுத்தாங்க. அப்படிலாம் நடந்தது.
இல்லை, நீங்கள் மணிரத்னம் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ?
ம்
மணிரத்னம் அந்த திருப்பிலாம் கொடுத்தாங்களா, அதே ஷேர் பண்ணி எங்களுக்கு இன்னும் 4 பேர் கொடுத்தீங்கன்னா திரிஷாவுக்கும் உங்களுக்கும் கொடுத்துருங்க, அவங்க வேணான்றத அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வருவாங்களே தவிர ஜெயமோகனுக்கு ஏன் கொடுக்காம போனான்ட்டு அவன் தான் ஜெயமோகன் தான் மிகப்பெரிய கைக்கூலி.
ம் ம்
அவங்களுக்கு தெரியல போல், மத்திய அந்த கமிட்டியில் இருக்கவங்களுக்கு ஜெயமோகனை பற்றி தெரில போல்.
ம்
மிகப்பெரிய கைக்கூலி, பிற்காலத்தில் பெருசாக யூஸ் ஆவான் கொடுத்துருக்கலாம், ஏன் விட்டாங்கன்னு தெரில, அதை யாரும் எடுத்து சொல்ல போல்.
கண்டிப்பாக. இந்த தேசிய விருதுகளுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, அதை எப்படி நம்ம நுணுக்கமாக புரிந்து கொள்ளணுங்கிறத ஒரு பத்திரிகையாளராகவும் பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் இந்த விருதுகளுக்கு பின்னால் உள்ள அரசியல், இந்த திரை அரசியல் நுணுக்கம் தெரிந்தவராகவும் ரொம்ப விரிவான மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.